ட்ரெஸ்ஸு புளித்தோலில் போட்டியா? ஏண்டி கண்ணும் புளி மாரி இருக்கு. ஏண்டி இங்கே வாடி கோமாளி, புளித்தோலில் போட்ட ட்ரெஸ்ஸா? கிளம்பி சீக்கிரம் வாங்க போவோம்.
நம்ம போவோங்க காடம்பாடி. கிளம்புங்க.
புளியை வெட்டி போட்டாப்புல இருக்கு. காட்டே உன் ட்ரெஸ்ஸை பார்ப்போம்.
என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன நல்லா தான் இருக்கு.
கோமாளி மாரி இருக்கு.
போலாமா?
போங்க நேனா போங்க,
ம், போயிட்டு வாங்க. நம்ம போவோம்,
கிளம்பி சீக்கிரம் வாங்க போவோம்.
நம்ம போவோங்க காடம்பாடி. கிளம்புங்க. வந்துரு ஹரி.
ஏறு. ஐயோ நைனா போயிட்டாங்க. ஆ வந்துடுங்க. ஓகே, ஹலோ நண்பா நம்பி எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னா எங்கள் சித்தி வீட்டில் இருக்கேன், நாகப்பட்டினம் கடகம்பாடி இந்த ஊர் பேர். இப்போ காடம்பாடி போகிறோங்க. அந்தனப்பேட்டை. ஆமாம் அந்தனப்பேட்டை இந்த ஊர் பேர் அந்தனப்பேட்டை. எனக்கு எந்த ஊர்னு நினப்பில்ல. ஐயோ தக்காளி சாரிடி,
மெதுவா போடா
மெதுவாக வேண்டி போகிறேன். எங்கள்
போடா, ஊரு பேரு படி காணாம
எங்கள் நைனாவும் எங்கள் நைனாவும் எங்கள் அம்மாவும் போயிட்டுருக்காங்க பாருங்க முன்னாடி. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா மீன் வாங்கிட்டு அப்புறம் எனக்கு வயிற்றுல ஏதோ இருக்குங்கிறாங்க எங்கள் அம்மா. ஏதோ அது பேருனா
தக்காளிடா.
செய்வனை வச்சு செய்வனை வச்சா வயிற்றுல ஏதோ இருக்குன்னு சொல்லுவாங்களாமே, ரவுண்ட் ரவுண்டா சொருவலை ஏதோ சொன்னாங்க. அதை என்னென்னு செக் பண்ண போகிறோம். அதான் செய்வனை வைக்க தான் நிறைய பேர் இருக்காங்களே நமக்கு. உண்மையாக நிறைய பேருக்கு செய்வனமெல்லாம் நம்பிக்கை இல்லை, ஆனால் எனக்கெல்லாம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் கண்ணால் பார்த்துருக்கேன், கரெக்டாக சொல்லுவாங்க யார் செய்வனை வச்சா கட கடஞ்சித்தி கோயிலில். அதனால நம்பிக்கை இருந்தனால தான் இப்போ அங்கே போயிட்டு அதை எடுக்க போகிறேங்க. செய்வனே செய்வனில்ல வயிற்றுல ஏதோ இருக்குமாங்க எங்கள் அம்மா. சொருவல் போட்டிருக்கு ஏதோ சொன்னாங்க, எனக்கு புரியலை. ஸோ அதையும் எடுத்துகிட்டு அப்படியே மீன் வாங்கிட்டு தக்காளியும் கூட தாங்க வரான். எப்போ எங்கன்னா கரெக்டாக விட்டார். ஓகே, அதான் நாகப்பட்டினம். இரு, எனக்கு வழி தெரியாதுடி ஆண்டி, நீ வேற. எங்கள் அம்மாவுக்கு தாங்க வழி தெரியும். அன்றைக்கி வந்தேன் நானும் அம்மாவும், நான் மறந்து போயிட்டேன். அதுக்குள்ளேயும் மறந்து போயிட்டேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள கண்டிப்பாக ஆளில் போட்டுக்குங்க. இனிமேல் விளாக் தாங்க. ஏன்னா டேடி வந்துட்டாரா, ஃபுல்லாக ஊர் சுற்றுறதான். ஏன் இப்படி போகிறாங்க? அப்படியே பீச்சுக்கு போகலாம், ஆனால் கடுப்பாகும். கால் டயத்துலேயே போயிட்டு எதுக்கு மீன் மார்க்கெட் போயிட்டு மீனை வாங்குகிறோம். தக்காளி மீன் மார்க்கெட் உள்ள வரவே மாட்டா. இதான் நாகப்பட்டினம் என்ட்ரி பஸ் ஸ்டாண்டு. எனக்கும் வயிறு இந்த ரொம்ப, நான் கூட வீடியோவில் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், வயிறு எனக்கு வலிக்குது வலிக்குதுன்ட்டு. அதனால தான் இருக்குமோன்ட்டு எங்கள் அம்மா டவுட் பண்ணி தான் என்னை அழைச்சிட்டு வராங்க. நிறைய பேர் துண்ணூறுலேயே செய்வனை வச்சு கொடுத்து விட்டுறாங்க. சில பக்கிங்கெல்லாம் இருக்குது எங்கள் ஏரியாவில், நல்லா இருக்கக்கூடாது. அதுக்குன்னு என்ன சந்து சந்தா அழைச்சிட்டு போகிறாரு டேடி. இந்த இடத்துலையே தான் நான். ஐயோ எனக்கு வேறு பயமாக இருக்குங்க, வாய்க்குள்ளே ஏதோ குழாலாம் விட்டு இழுப்பாங்க என்னமோ சொன்னாங்க. ஐயோ பயமாக இருக்கே. எத்தனை இருந்ததுன்னு சொல்கிறேன், எத்தனை உருண்டை இருந்ததுன்னு சொல்கிறேன். என் வயிற்றுல ஃபஸ்ட்டு இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு. மீன் மார்க்கெட்டு வேறு லெவலாக இருக்குங்க நாகப்பட்டினம். ஆனால் இங்கெல்லாம் மீன் சீப்பாக சீப்பு தான் இங்கெல்லாம். சீப்பாக என்னான்னு தெரில, ஆனால் எங்கள் அம்மா தான் சொன்னாங்க சீப்பாக கிடைக்கும் நாகப்பட்டினம். நான் வந்திருக்கேன் நிறைய வாட்டி சித்தி வீட்டுக்கு. மீன் மார்க்கெட்டு இப்போ தான் போகிறோம். இங்கே தான் இருக்குது கருவாடு மார்க்கெட்டு. என்ன இதுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க? எங்கம்மா இறங்கு பேசிட்டு இருக்கேன். என்னடி சாத்தி இருக்கான்?
நீங்க தான் கூட்டிட்டு வந்தீங்க.
அங்க இருக்கு நம்ம ஊர்ல.
ஐயா அப்புறம் வயிற்ற வேற வலிக்குதுமா எனக்கு.
சரி அப்படியே போமா, நான் எப்படி இது எடுக்க?
அதான் நாளைக்கு தான் வருவாங்க, கோயிலுக்கு போயிருக்காங்களா அவங்க. அதான்.
சரி நம்ம ஒரு நாள் வந்துட்டு போமா இங்கே.
ஆ சரி.
ஆ
சரி நாங்கள் ஒரு நாள் வேணா வரோம்.
இருக்காங்களாவா?
நம்ம நாளைக்கு வருவோமா?
ஆ இங்கே தான் இடத்த பார்த்துக்க. நீ கூட பாப்பா வச்சு.
நான் வந்துடுறேன். இது இந்த இடம் தெரியும் எனக்கு, மார்க்கெட்டு இது கருவாடு மார்க்கெட்டு. சரி எனக்கு ஒரு ஆசைங்க, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணணும், ஒரு எழுபதாயிரம் ச சம்பளம் வாங்கணும். எழுபதாயிரம் இல்லைனாலும் ஒரு ஐம்பதாயிரம், ஐம்பதாயிரமும் இல்லைனாலும் ஒரு முப்பதாயிரமாவது வாங்கணும், பெருமையாக பீத்திக்கணும் அப்படின்ட்டு ஆசை இருக்குது. என் கேரகம் ஒன்றுமே இல்லாமல் ஒரு வெட்டியாக இருக்கேன்.
பெருமையாக ஆனால் சொல்லிக்க வேண்டியதான் யூடியூபர்ன்ட்டு. ஆனால் நமக்கு தான் தெரியும் நான் ஒரு தெண்டம் வீணாக போன தெண்டம். ஆ என்னது கணக்கு பாடிலடி, காடம்பாடிடி ஆண்டி, காடம்பாடிடி.
கணக்கு படி. அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது.
அப்போ வாயை மூட்டு வா கணக்கு பாடி. இவளை வச்சுக்கிட்டு ஒரு ஊரு பேர் கூட வாயில நுழையல. இதெல்லாம் டீச்சராக இருக்குது. சரி, அப்படி என்ன சொல்லி கொடுப்பா பிள்ளைங்களுக்கு தெரியலை. இல்லை சேகரு, இல்லை பள்ளிக்கூடத்துக்கு போகல. இதுதான் பேருந்து நிலையம் நாகப்பட்டினம்.
புஷ்பாண்டா
ஆமாம், நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டு. எனக்கு நாகப்பட்டினம் ஏன் பிடிக்காதுன்னா நாருங்க, எங்கே ரோடு போனாலும் நாருங்க. இந்த கவுச்சியோட அந்த இறால் கொண்டு போவாங்களே அது மட்டும்தான் எனக்கு பிடிக்காது, தவிர மித்தபடி சூப்பர் ஊர். ஏ எங்க ஏன்னா எங்கே ஏன்னா அப்படி போகக்கூடாது, செத்தாடுறாங்க. ஏன்னா ஒன்வேல போகிறோம் பாருங்க நாங்கள். அவங்களாம் யார்?
போகக்கூடாதுன்னா காதுல விழுவாங்களா?
ஆமாம், நான் பேசுகிறது எப்படி எங்கள் டேடிக்கு காதில் விழும். ஆனால் இப்படி போகலாமான்னு தெரில. அளவு வந்து தொலைஞ்சிட்டோம். போலீஸ் பிடிக்க போகிறாங்க. அங்கே பாரு சேகரு. ஐயோ பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. ஏ ஒன்வே இதில் போகிறாரு தலைவர். வேறு போது ஒரு ஸ்பீடாக நூற்றி எட்டு.
ஆமா
நல்ல வேலை போலீஸ் இல்லைப்பா சாமி. இல்லை சேகரு இல்லை, நான் வைக்கிறேன். கடுப்பாகுதுங்க. எங்கள் நைனா ஊருக்கு வந்தது போதும் விருந்தாடி வீட்டுக்கு போகணும், தைலம் கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும் அப்படின்னு அழைச்சிட்டு வந்துட்டார். எங்கள் டேடியை விட்டுட்டு வந்துட்டேங்க. ஆனால் எந்த சைடுன்னு தெரில. எப்பே ஏ இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே தான் கரெக்டாக வராங்களா?
அவங்களே தான். ஆமாங்க.
எஸ், இதே வீடு தான். இறங்கு
வீடு தானா?
இறங்கு.
வீடு வரேன்.
அது என்னடி ட்ரெஸ்ஸு புளி தோலில் போட்டியா? ஏண்டி கண்ணும் புளி மாரி இருக்கு. ஏண்டி இங்கே ஆடி கோமாளி, புளித்தோலில் போட்ட ட்ரெஸ்ஸா?
ஆ ஆமாம், புளி தோல்.
புளியை வெட்டி போட்டாப்புல இருக்கு. காட்டே உன் ட்ரெஸ்ஸை பார்ப்போம்.
என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன நல்லா தான் இருக்கு.
கோமாளி மாரி இருக்கு.